ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், அந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளை நிறுத்தாவிட்டால் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்க நேரிடும் அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் அந்த மனநிலைக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியுது. தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது இது வரைக்கும் பிரதான எதிர்கட்சிகள் இந்திய அளவுல பேசியதாக தெரியல. இப்போ அதை அவ்வளவு சீரியஸாக பேசுறாங்க. என்ன பின்னணி? புறக்கணிப்புங்கிறது இதற்கான தீர்வா அல்லது போட்டியிட்டு தோற்கதான் நேரிடும் அப்படிங்கிறது தான் காரணமா? எப்படி பாக்குறீங்க? தேர்தல்களை திருடுகிறார்கள் அப்படின்னு மிக கடுமையான சொற்கள்ல ராகுல் காந்தியும் பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இது உண்மைதான் தோணுது. ஏன்னா மகாராஷ்டிரத்துல கடைசி நிமிஷத்துல வந்து சில லட்சக்கணக்கான இவங்கள டெலீட் பண்ணாங்க. சில லட்சக்கணக்கானவங்க சேர்த்தாங்க. அப்படிலாம் நியூஸ் வந்தது. இந்த தேர்தல் கமிஷன் எதை பத்தி விசாரிக்கிறதுக்கு, அந்த எக்ஸாமின் பண்றதுக்கே ரெடியா இல்லை. இப்ப இதுலயே வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எதிர்கட்சிகள் தங்களுடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேர் பேரையும் டெலீட் பண்றாங்க. டெலீட் பண்றதுக்கு சட்டபூர்வமான வழியை கண்டுபிடிக்கிறாங்க. நாங்க ஆதார் அட்டையை ஏத்துக்க மாட்டோம், ரேஷன் கார்டை ஏத்துக்க மாட்டோம். அப்புறம் எதை ஏத்துக்கிடுவீங்க? மிடில் கிளாஸ் வச்சிருக்காங்களா அந்த பாஸ்போர்ட்டு, இன்கம் டேக்ஸ், இது பேனு, இதெல்லாம் ஏற்றுக்கணும். அல்ல டிரைவிங் லைசன்ஸு, எத்தனை பேருக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும்? அப்போ இது மாதிரி செய்யும்போது, ஆனால் தேர்தலை புறக்கணிக்கிறதுங்கிறது வந்து அது ஒரு மாரலி பவுண்டு ஒரு கட்சிக்கு வந்து இந்த த்ரெட்டெல்லாம் வந்து பயப்படுத்தும்.
பயப்படும்.
இவங்க BJP எது கவலைப்பட போறாங்க சார்? ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சு வந்துருவோம்னு தான் நினைப்பாங்க. That's what they
தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒருவேளை தேஜஸ்வி யாதவ் கூட்டணி ஒருவேளை ஆட்சிக்கு வர முடியவில்லை என்றால் அப்போதே இந்த மாதிரி எதிர்ப்பை எல்லாம் தெரிவிச்சோமே அப்படிங்கிறத சொல்றதுக்கு இதுக்கு காரணமாக இருக்கும்.
இது
ஒண்ணு
இருக்கும். ஆனால் BJP வந்து தோத்ததுக்கு அப்புறம் பேசுறாங்க, தோத்ததுக்காக பேசுறாங்க.
லீகல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, லீகல்லி தடுப்பதற்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லையாங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு.
சுப்ரீம் கோர்ட்டு தான் பண்ணணும். அவங்க இதை நிப்பாட்ட மாட்டேன்ட்டாங்க இந்த ரிவிஷனை. ஆனால் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க.
ரிவிஷனை நிறுத்த மாட்டாங்க,
இந்த அட்வைஸ் பண்ணாங்க, நீங்கள் ஆதார் கார்டையும் இதையும் ரேஷன் கார்டையும் ஏற்றுக்கலாமே அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, ஆதார் கார்டுலேயே சொல்லியிருக்குவாங்க, இது குடியுரிமை சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் இதை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்குவாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு வந்து என்னுடைய ஆதார் கார்டு நம்பரை மட்டும் கொடுத்தா போதும். என் அட்ரஸ் கொடுக்க வேண்டியதில்லை, எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்களே, இதெல்லாம் ஏன் அனுமதிச்சாங்க?
எதுவும் கொடுக்க.
இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல இவங்க போய் சொல்லணும், அவங்களும் சுப்ரீம் கோர்ட்ல கேள்வி கேட்கணும். இதையும் தவிர வீடியோ ரெக்கார்டிங் வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், எங்க குடும்பத்துல ஒருத்தர் வந்து பகிர்ந்திருந்தார். ஒரு பிடிஓ ஆஃபீஸில் உட்காந்து எலக்ட்ரல் ரோலை பார்த்து பார்த்து இவங்களே ஃபில்அப் பண்ணி இவங்களே கையெழுத்து போடுறாங்களாம். எலக்ட்ரல் ரோலில் உள்ள ஆளுங்களை எல்லாம் பார்த்து பார்த்து. இந்த ஒரு காலத்துல ஒரே ஒரு டெலிஃபோன் கனெக்ஷன்ல வந்து 7.5 லட்சம் பேருக்கு எனக்கும் அசிஸ்டன்ஸ் கொடுத்தாங்கல்ல, சிஏஜி ரிப்போர்ட் இருக்குல்ல.
ஆமா.
அது மாதிரி பண்றதெல்லாம் இப்போ இவங்க வந்து they should take it up with Supreme Court. நமக்கு ஒரு வழி கிடையாது. இவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் இதை காட்டணும். இவ்வளவு ஒழுங்கினங்கள் நடக்கிற இதை வந்து அடிப்படையை வச்சு பண்ணக்கூடாது. அதாவது ரிவிஷன் ஆஃப் எலக்ட்ரல் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் நடக்கும். நாங்கள் என்ன பேச பல சமயங்களில் ஜனங்களுக்கு புரியாது. நிறைய இதை வந்து நாங்கள் வந்து டிலீட் பண்ணுவோம். எப்போ டிலீட் பண்ணுவோம்னா, அவங்க ஒன்று இறந்துருக்கலாம், லாஸ்ட் எலக்ட்ரல் ரோல் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் இறந்துருக்கலாம், மைக்ரேட் ஆயிருக்கலாம். இதெல்லாம் என்கொயரியில் பண்ணும்போது நாங்கள் வந்து அதுக்கு வந்து நாங்கள் வந்து 10 நாளோ என்னமோ டைம் கொடுப்போம். ரிவிஷன் ஆஃப் எலக்ட்ரல் ரோலில் இதெல்லாம் நாங்கள் ரிவைஸ் பண்ண எலக்ட்ரல் ரோல் இதுதான், இதை பற்றி உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா சொல்லுங்கன்னு வாக்காளர்களுக்கு வந்து சந்தர்ப்பம் கொடுப்போம். அதுக்கப்புறம் இறுதியாக்கப்படும். இதுக்கப்புறம் விவரம் தெரியாதவங்க சொல்லுவாங்க, கடைசி நேரத்தில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வந்து இந்த அதிகாரிகள்லாம் வந்து பேரையெல்லாம் அடிச்சிட்டாங்க பாருங்க. சில பேர்கள் அடிக்கப்படும். ஆனால் இன்னைக்கு எந்த பேசிஸ்ல அடிக்கிறாங்கிறத இன்னைக்கு பிரச்சனை ஆகுது. உங்கள்கிட்ட ஆதார் கார்டு நாங்கள் பார்க்க மாட்டோம், உங்ககிட்ட வந்து பேன் இருக்கணும், உங்ககிட்ட வந்து இது இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கணும், இதுதான் அழிக்க முடியாத ஆதாரம் அப்படின்னு இன்னைக்கு சொன்னாங்கன்னா, ஏன் இதை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது என்ன? அதே இன்னைக்கு வந்து சொல்றாங்க. இப்ப இவங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு வந்து போதுமான டைமும் இல்லையே கோர்ட்ல போய் வாதாடுறதுக்கு. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது திட்டமிட்டு செய்யப்படுறது. நான் சொன்னேன்ல, இவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற மாட்டாங்க. அரசியலமைப்பு சட்டத்திற்குள்ளேயே உள்ள ஓட்டைகளை, ஏன்னா இந்த அரசியல் சட்டம் வந்து it is not perfect, இது வந்து ஒரு காம்ப்ரமைஸ். தன்னால முடிஞ்ச அளவு இதை வந்து ஏழை எளியவர்களுக்காக அவர் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணார். இல்லைன்னா எதுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வச்சுட்டு டைரக்டிவ் பிரின்சிபல் வைக்கிறாங்க? ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து டு ஓன் அ ப்ராப்பர்ட்டி வந்து fundamental right, to seek employment வந்து டைரக்டிவ் பிரின்சிபல். அது வந்து கவர்மெண்ட் பார்த்து பண்ணுங்கப்பா அப்படிங்கிறதா. இப்ப வேற வழி இல்லாம இதுக்கு வந்து அவர் வந்து ஒரே அடியா நின்றுந்தாருன்னா அவரை அரசியல் சட்டத்து கமிட்டியை விட்டு வெளியில கொண்டிருப்பார்.
பட் அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ல இருந்து ரைட் டு ப்ராப்பர்ட்டியை எடுத்துட்டாங்கல்ல சார்.
அப்போ இன்னைக்கு சரிங்க, அதெல்லாம் எப்ப எடுத்தாங்க? முதல்ல வந்து அது படிப்படியாக இப்ப காங்கிரஸ் இருந்தபோது படிப்படியாக மக்களுடைய, வாஜ்பாய் இருந்த வரைக்கும் அப்படிதான் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து, அதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷன் வந்து it is not static, it is dynamic.
என்ன சரி, Dynamic.
ஆமா. அப்ப அது வளர்ந்து வரும் சமுதாயத்தில் அதற்கேற்ற மாறுதல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிறதுனால தான். இல்லைன்னா எதுக்கு 100க்கு மேல கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க? ஏன்னா India மாதிரி ஒரு ஃபியூடல் ஸ்டேட்டா இருந்த ஒரு India இந்த கான்ஸ்டிடியூஷன் அமைப்பில் நடத்தப்பட்ட தேர்தல்களின் மூலம் ஏழை எளியவர்களுக்கு வாக்குரிமை கிடைத்ததன் காரணமாக they are forced, the government are forced to make changes in the constitution and government is willing. அவங்களாம் வில்லிங்கா இருந்தாங்க. அது இன்னும் நமக்கு வந்து நன்மை பயக்கும். எல்லாத்துக்குமே பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் தான் காரணம். இந்த ஏழைகள் முன்னேறணும்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் வந்து 1967ஓட போயிருச்சு. ஏழைகள் முன்னேறணும்னு நினைக்கிறதுக்காக பண்றதெல்லாம் இன்னைக்கு யார் பண்ணாலுமே இது மூலம் நமக்கு என்ன பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் செய்யறாங்க.
BJP என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜனங்கள் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை பத்தி என்ன, நம்ம அஜெண்டாவை நம்ம தொடர்ந்து நடத்துவோம். இந்த ஒவ்வொரு எலெக்ஷனும் ஜெயிக்கிறதுக்கு இது மாதிரி லாஸ்ட் கடைசி நிமிஷத்துல எலக்ட்ரல் ரோல் ரிவைஸ் பண்றதுக்கு இதெல்லாம் நாம்ஸ்னு போட்டு தள்ளுவோம், இது மாதிரி பண்ணுவோம். அதாவது அரசியல் சட்டத்திற்குள்ளிருந்து அரசியல் சட்டத்தின் ஆன்மாவை மீறுவது, இதுதான் அவங்க செய்யறது.
இதை எந்த வகையிலையும் தடுக்க முடியாதுங்கிற நிலைமையில கடைசியாகத்தான் we will boycott the election அப்படிங்கிற முழக்கத்தை தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி முன்வைக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
புரிஞ்சுக்கலாம். ஆனா இது என்ன பலன் கொடுக்கும்னு எனக்கு தெரியாது.
அதாவது அதுக்கு முன்னால அவங்க மக்களை திரட்டி அந்த ஊர்ல பெரிய அளவுல போராட்டங்களை நடத்தணும். அது வந்து தோல்விக்கு பயந்து போராட்டங்களை நடத்துறாங்கன்னு ஒரு நேரேட்டிவ் அவங்க செட் பண்ணுவாங்க.
அப்படி சொல்லத்தான் செய்வாங்க. ஆனா இப்ப என்ன செய்யணும்னா, இந்த 15 லட்சம் வாக்காளர்கள் வந்து இன்னும் வரவே இல்லைன்னா இவன் கதவு கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணணும். ஃபீல்டுல போய் ஹோம் ஒர்க் பண்ணணும். இந்த 15 லட்சம் வாக்காளர் யாருன்னு சொல்லுங்கன்னு இவங்ககிட்ட கேட்கணும். கேட்டு அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ண, அவங்களுடைய சொந்தக்காரங்க இங்க இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் Tamilnadu க்கு வேலைக்கு போயிருக்காரு, அங்கே இவருக்கு ஓட்டுரிமை கிடையாது, இவர் கரெக்டாக இந்த நேரத்தில் இங்கே எலெக்ஷனுக்கு வந்து வந்துருவார். அமெரிக்காவில் உள்ள ஜூஸ் பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் வந்து இஸ்ரேலில் எலெக்ஷன் நடக்கும்போது அங்கே போய் ஓட்டு போட்டு மறுபடியும் அமெரிக்காவுக்கு வருவாங்க. சர்வ சாதாரணமான பழக்கம் இது. இந்த காட்ஃபாதர் 2ல அதை வச்சே வந்து ஒரு பெரிய கதையில பார்ட் ஆஃப் the ஸ்டோரியா வரும். Godfather 2.
இன்னும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வேற இருக்கு சார். அதெல்லாம் எப்படி ஹேண்டில் ஆகும்? இங்க என்ன நேர்மை இருக்குது நம்ம கிட்ட பொது சமூகத்துல அல்லது அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களிடத்துல அல்லது நிர்வாகத்துல இருக்கக்கூடியவர்களிடத்துல என்ன நேர்மை இருக்குதுங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. இப்போ இணைய வழியில வேட்பு மனு தாக்கல், இணைய வழியில வாக்களித்தல் அப்படின்னு பல விஷயங்களை பற்றி பேசுறாங்க.
They are all instruments. அருவாளை வச்சு காய்கறியும் வெட்டலாம், கழுத்தையும் அறுக்கலாம்.
இருக்கலாம். அதான் இது வந்து நீங்க என்ன மாட்டு வண்டியில போக சொல்றீங்களா அப்படின்னு பதில் கேட்பாங்க. இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் கூடாது, வாக்கு சீட்டு வேண்டும் அப்படின்னு சொன்னா உடனடியாக மாட்டு வண்டியில தான் டிராவல் பண்றீங்களா, நீங்க வரும்போது எப்படி வந்தீங்க, பைக்ல வந்தீங்களா கார்ல வந்தீங்களா அப்படின்னு உடனடியாக அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
ஆமா.
இது ரொம்ப சரியான கேள்வின்னு வேற நினைச்சிட்டு கேக்குறாங்க.
மாட்டு வண்டியும் இன்றளவுக்கும் தேவைதான். கார் போக முடியாத இடத்துல இன்னும் இருக்கு, அப்படிப்பட்ட சாலைகள் இருக்கு. மாடு தான் இழுத்துக்கிட்டு போகுதுங்க. எல்லா இடத்துலையும் மாட்டு வண்டி தேவையில்லை. ஆனால் மாட்டு வண்டியை புறக்கணித்தால் அந்த சாலைகளின் அருகில் வாழ்பவர்கள் புறக்கணிக்கப்படுவார். நீங்க அப்ப சாலையை செவ்வப்படுத்துங்க, அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க. அதை பத்தி பேச மாட்டீங்க.
அது எல்லாம் 5 வருடங்களுக்கு ஒரு முறை வாக்குச்சாவடி அங்க இருக்கு. அது ஒட்டகத்துல போய் அங்க வாக்குப்பதிவை நடத்தினாரு, மாட்டு வண்டியில போய் குதிரை வண்டியில போய் வாக்குப்பதிவை நடத்தினாருன்னு அது அந்த தேர்தலுக்கு முந்தைய நாள் அந்த ஆபீசர் போனா மட்டும்தான் சார் அந்த ஏரியா இருக்குங்கிறதையே அக்னாலேஜ் பண்ணுவோம்.
பண்ணுவோம்.
அது வரைக்கும்
அந்த நேரத்துல அந்த ஆபீசர் தான் ஹீரோ ஆவார். அந்த இடத்துக்கெல்லாம் போனாருங்க அப்படின்னு சொல்லி அவர் தான்.
<laughs>
<laughs> சொல்ல நினைப்பதெல்லாம் சொல்லாமல் போவதற்கு உள்மனதிலே இருக்கும் ஊமை புண் காரணமாம்னு கண்ணதாசன் பாடினாரு.
பாடலாம்.
இன்னைக்கு பல விஷயங்கள் வந்து சொல்ல முடியாம இருக்கு.
பட்
வெளிப்படையா சொன்னா, இப்படி நடக்குதுன்னு வெளிப்படையா சொன்னா, எங்க ப்ரூஃப் காமிம்பாங்க.
ஆமா.
ப்ரூஃப தேடி நம்ம அலைய முடியாது. ஜனங்கள் மத்தியில எல்லாருக்கும் தெரியும். ப்ரூஃப தேடி இப்போ அந்த இதுல வந்து தரம்சாலா அருகில வந்து பல பெண்கள் மாயமானார்கள்ங்கிறது நிச்சயமா உண்மை. நிச்சயமா உண்மை. அதை யாராலையும் மறுக்க முடியாது. அதே மாரி தான் இங்க வந்து தவறுகள் நடக்கிறதுங்கிறது உண்மை. ஆனா அந்த ஆதாரம் நம்ம காமிக்க முடியலன்னா, உடனடியா நம்ம 2 பேரையும் தேச துரோகின்னு சொல்லி நம்ம 2 பேர் மேல வழக்கு போடுவாங்க.
அதுக்கப்புறம் சார், பாட்டாளி மக்கள் கட்சி அவர் வந்து ஒரு தன் கட்சியினுடைய பெயரையும் கொடியையும் அன்புமணி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு டிஜிபிட்ட மனு கொடுத்திருக்கிறாரு. அவர் அன்புமணி நடத்துற சுற்றுப்பயணம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க கூடும் அப்படின்னும் சொல்றாரு.
ஆமா.
பாமக கொடியை பயன்படுத்தக்கூடாது, பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அது பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்னுக்கு போகுதா அந்த பிரச்சனை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, அல்லது நீர் அடித்து நீர் விலகாது, எப்ப வேணாலும் காம்ப்ரமைஸ் ஆயிடும் அப்படின்னு இருக்கா? எப்படி
அதாவது நீரடிச்சு நீர் விலகாது. அது என்னைக்காவது ஒரு நாள் சொல்லலாம். ஆனா இன்னைக்கு தேதிய பொறுத்த மட்டும் அந்த காம்ப்ரமைஸ் பார்க்க முடியல.
சார்
அப்புறம் அன்புமணி வந்து தான் தான் தலைவராக இருந்தேன் பொதுக்குழு தீர்மானம் என்னமோ போட்டு அதை உறுதிப்படுத்தியிருக்காரு.
பார்க்க முடியும்?
அதுல வந்து உறுப்பினர்கள் அதிகமா போயிருக்காங்க அவருடைய மீட்டிங்க்கு. அதனால இவர் சொல்றதை கேட்டு டிஜிபி ஆக்ட் பண்ண மாட்டார். உங்க பிரச்சனையை முதல்ல தீர்த்துங்க. எது உண்மையான பாமக என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிடுவார்.
அதுக்கு ஏதாவது ஒரு கான்ஃபரன்டேஷன் முற்றி வரும்போது தானே சார் அதுக்கான தீர்வை நோக்கி நகர்வாங்க.
அதுக்கப்புறம் ஆமா.
நீதிமன்றத்துல, தேர்தல் ஆணையத்துல அப்படின்னு பல முனைகள்ல இனிமே நடக்கும்.
ஆமா. இப்ப கேண்டிடேட் சூஸ் பண்ற கேண்டிடேட் இவர் தான் பாமகவுடைய கேண்டிடேட்னு சொல்ற அதிகாரம் வந்து தலைவருக்கு இருக்கு.
அது
அந்த ஒவ்வொரு கட்சியிலும் தீர்ப்பாங்க. யாருடைய கையெழுத்து இறுதியான கையெழுத்துன்னு தீர்மானிப்பாங்க.
இறுதியான கையெழுத்து
ஆமா. எம்ஜிஆருடைய பீரியட்ல பொதுச் செயலாளர் கையெழுத்து தான் இறுதியானதுன்னு நினைக்கிறேன் நான். ஜெயலலிதாவும் அது மாதிரி தான் வச்சிருந்தாங்க. அதனால தான் ஜெயலலிதா இறந்தபோது ஒரு பை எலெக்ஷன் நடந்ததுல அவங்க கையெழுத்தே இல்லைன்னு ஒரு பிரச்சனை வந்தது. If you ரீகால்.
பிரச்சனை.
ஆனா இங்க வந்து தலைவர் தான் சொல்லியிருக்கலாம். அப்படி தலைவர் தான் இருந்தால் அன்புமணி என்ன சொல்வாரு? நான் தான் தலைவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஃபவுண்டருக்கு வந்து என்னை வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரை ஒரு கட்சியின் நிறுவனர் என்ற முறையில் யாரும் விலக்க முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்வார். Legally he is correct. Let's remember. Legally he is correct. அதனால வந்து கடைசியில் வந்து கேண்டிடேட் வந்து இவர் போடுற கையெழுத்தான் செல்லும்னு சொல்லி தேர்தல் கமிஷன் சொல்லும். அவங்க தான் அதிகாரப்பூர்வமான பாமக வேட்பாளர்னு சொல்லும்.
இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள் வரும். ஆனா அன்புமணியுடைய அம்மா வந்து 2 பேருக்கு நடுவுல தூது போய்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அது வந்து கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கலாம். நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருப்பான்னு சொல்லி பையன்கிட்ட சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். ஆனா இதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஒரு தனிப்பட்ட 2 மனிதர்களுடைய பிரச்சனையில ஒரு கட்சி வந்து இது மாதிரி வந்து அல்லாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பரிதாபகரமான ஒரு விஷயம்.
கட்சி அல்லாடுறதை விட அடுத்தாப்புல வேற கட்டத்துக்கு வந்துருச்சு சார். அவருடைய நடைப்பயணம் வந்து வட Tamilnadu ல சட்டம் ஒழுங்கை குலைக்கும் அப்படின்னு ஒரு சார்ஜ நிறுவனர் வைக்கிறாரு. அது ஒரு நியாயமான கவலையாக இருக்கலாம், அல்லது அரசியல் போட்டியாக இருக்கலாம், அல்லது அவர் சொல்ற புகார்ல நியாயம் கூட இருக்கலாம், அல்லது நாங்க வந்து அவரை பேச விட மாட்டோம் அப்படின்னு அர்த்தமா என்ன?
இல்ல இல்ல அவர் சொல்றது சட்டம் ஒழுங்கு குலையும் என்று சொல்வது பயப்படுகிறாரா, இல்லை பயமுறுத்துகிறாரா?
அதான் அந்த அந்த எல்லாமே உள்ளடக்கியதாக அது இருக்கு.
<laughs> ஆமா.
அதுக்கப்புறம் திரும்ப AIADMK தான் சார் திரும்ப திரும்ப எல்லா செய்திகள்லயும் இருக்குது. அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் AIADMK கூட்டணியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமாக ஊடகங்கள்ல பெரிய அளவுல விவாதம் நடந்துகிட்டே இருக்குது. கூட்டணி விவகாரத்துல ஒன்று சேர்ந்தால்தான் நோக்கம் நிறைவேறும்னு RB Udhayakumar நேற்று சொல்லியிருக்கிறாரு. இதுல 2 நாட்கள்ல பிரதமர் Tamilnadu க்கு வர இருக்கிறார். அப்போது இந்த 2 கட்சிகளுக்கும் இடையில ஒரு சுமூகமான உறவு எட்டப்படுமா, அதுல தலையிடுவாரா பிரதமர் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளோட விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க எப்படி பார்க்கிறீங்க அதை?
இந்த நேரத்துல இவர் வந்து EPS வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது கோயில் நிலங்களில் குடியிருப்போருக்கு நாங்கள் பட்டா உரிமை தருவோம்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக இந்து முன்னணி வந்து என்ன சொல்றாங்க, இப்படியெல்லாம் சொல்றது எவ்வளவு பெரிய தப்புன்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களுடைய ஸ்டாண்டு கன்சிஸ்டண்டா இருக்கும். கோயில் நிலம், கோயில் சொத்து எல்லாம் கோயிலுக்கு தான் இருக்கணும்னு. இப்ப இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாரு, கோயில் பணத்தை வச்சு கல்லூரி கட்டடம்லாம் கட்டக்கூடாதுன்னு. அப்படின்னா பட்டா கொடுக்கலாமா? கோயிலுடைய நிலத்தை பட்டா கொடுக்கலாமா? இவர் சொன்னது வந்து இவரே முரண்பட்டுக்கிட்டே இருந்தாருன்னா இவர் மேல என்ன ஒரு நம்பகத்தன்மை வரும், என்ன ஒரு நம்பிக்கை வரும் நமக்கு? இது ஒரு பிரச்சனையா இருக்கு. அடுத்து வந்து பிரதமர் வந்து என்ன பேசுறாரு, ஒரு விஷயத்துல EPS பாராட்டணும். போன தடவை வந்து அவர் வந்து குறுக்கிட்டு அவங்களுக்கு 4 நாடாளுமன்ற தொகுதி என்னமோ தான் கொடுத்தாரு. அந்த இதுல தேர்தலில் வந்து இதுல கூட்டணியில இவங்க இருந்தபோது அதிகமா கொடுக்கல. நாடாளுமன்ற தொகுதி எத்தனைன்னு எனக்கு தெரியல, ஆனா அதிகமா கொடுக்கல. அதே மாதிரி சட்டமன்ற தொகுதி அதிகமா கொடுக்கல.
2019
ஆமா, பாட்டாளி மக்கள் கட்சியை கொடுத்த அளவுக்கு சட்டமன்ற தொகுதி இவங்களுக்கு கொடுக்கல.
கொடுக்கல.
ஆமா, அப்ப அதுல வந்து அது அது நான் நினைக்கிறேன் அது ரொம்ப பெரிய வெற்றி தான் அவருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, ஒன்றிய அரசுல பதவியில் இருக்கவங்க, பக்கத்துல வந்து சிபிஐயும் இடியும் இருக்குன்னு சொல்லி மற்றவர்களால் அடிக்கடி நினைவுறுத்தப்படுகிறவர்கள். அப்படி இருந்த இடத்துல அவர் அப்படி எடுத்தது வந்து டஃப் ஸ்டாண்ட் தான். இன்னைக்கும் நான் நினைக்கிறேன், பிரதமர் வரும்போதும் இவர் டஃப் ஸ்டாண்ட் எடுத்தாருன்னா BJP ஒன்றும் செய்ய முடியாது. இனிமே இவர் மேல ஏதாவது வழக்கு போட்டால் உலகத்துக்கே தெரியும் இவர் அவங்க சொல்றதை கேட்கல, அதனாலதான் வழக்கு போடுறாங்கன்னு உலகத்துக்கே அப்படிப்பட்ட புரிதல் தான் வரும். அந்த தைரியம் இவருக்கு இருந்ததுன்னா பிரதம மந்திரி வந்து இவர் சொல்றதை தான் கேட்கணும். அதுதான் உண்மை.
அப்படி தெரியுறதுனால அவங்க எதையும் மாத்திக்க போறாங்களா சார்?
புரியல.
உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும் இதனாலதான் இது நடக்குது அப்படின்னு சொன்னீங்களே. அப்படி உலகத்துக்கே தெரியறதுனால அவங்க ஏதாவது மாற்றிக்கொள்ள போகிறார்களா?
ஆமா
அவங்க நிலைப்பாட்டை அவங்க செஞ்சுக்கிட்டே தானே இருக்க போறாங்க.
ஆமா, அது செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போறாங்க.
எத்தனை வழக்குகள்ல அமலாக்கத்துறைக்கு எதிராக நீதிமன்றங்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்குது. அதுக்கப்புறமும் ஏதாவது அது தொடர்பாக வந்துகிட்டே இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வழக்குலையும் அதே மாதிரியான கண்டனங்கள் அல்லது அதே மாதிரியான கேள்விகள்
இப்ப இன்னொன்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
நீதிமன்றத்தால முன்வைக்கப்படுறாங்க.
யார் யாரெல்லாம் மக்கள் மத்தியில செல்வாக்கோடு இருக்காங்களோ, இப்ப ஆந்திராவில் வந்து சினிமா ஸ்டார் அத்தனை பேருக்கு மேல ஒரு ஐடி ரைடு ஒன்று, இது என்கொயரி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிக்கிறாங்க,
எங்கேயோ இருந்து இப்ப நானும் நீங்களும் நண்பர்களா இருந்து நான் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பண பரிவர்த்தனை பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னா உங்களை இழுத்து விட்டுறலாம்.
இழுத்து விட்டுறலாம்.
இந்த மாதிரி எல்லாம் வந்து அதைத்தான் அந்த கோர்ட் வந்து கண்டிச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்க உள்ள வர்றதுக்கு டாஸ்மாக் விவகாரத்துல அதைத்தானே சொன்னாங்க, நீ எதுக்கு வந்த இங்க, வாட்ஸ் your justification? அதுக்கு உங்களால என்ன பதில் சொல்ல முடிஞ்சது? அதாவது தெரிஞ்சு துணிஞ்சு அக்கிரமத்தை செய்யறதா ஒரு ஆர்கனைசேஷனை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனை மாத்தி விட்டுருக்காங்களே. இவங்க நாளை பதவி விட்டு போனதுக்கு அப்புறமும் அந்த ஆர்கனைசேஷன்லாம் பேக் டு ஸ்கொயர் ஒன்னா கொண்டு வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நாங்க இதுல இருந்தபோது, நிர்வாகத்தில் இருந்தபோது எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தபோது சொல்லுவாங்க, it's so easy to allow things to deteriorate, it's extremely difficult to bring it back to normalcy. ஒரு விஷயத்தை நிலை தடுமாற வைப்பது மிக மிக எளிது, மறுபடியும் அதனுடைய முந்தைய சரியான நேர்மறைக்கு கொண்டு போவது மிக மிக கடினம். இதுதான் உண்மை.
அந்த மாதிரி ஒரு சீரழிவு அல்லது சரிவு அப்படிங்கிறது கட்சி தலைவர்கள் பொதுக்கூட்டங்கள்ல பேசுற இடத்துலயும் நடக்குது சார். இதுக்கு முன்னால கட்சிக்குள்ள யாராவது ஒன்னு ரெண்டு பேர் பேச்சாளர்கள் அல்லது சொற்பொழிவாளர்கள் இந்த மாதிரி பேசுவதற்கென்றே இருக்கக்கூடியவர்கள் பேசுவாங்க.
ஆமா,
மற்றவங்க பேசுறதுல பெரிய அளவுல சிக்கல்கள் இருக்காது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் திருமாவளவனை பற்றி பேசும்போதாக இருந்தாலும் சரி, அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினை பற்றி பேசும்போதாக இருந்தாலும் சரி, AIADMK பொதுச் செயலாளர் இந்த சுற்றுப்பயணத்தின் போது ஒருமையில பேசுவதை தொடங்கி இருக்கிறார்.
அது தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருமாவளவன் கட்சினா உடனடியாக இவங்க திருமாவளவன் கிருஷ்ணசாமி இந்த கட்சினா உடனடியாக வந்து இந்த இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, பெரிய கட்சியை சேர்ந்தவங்க என்ன சொல்லுவாங்க, அனைத்து இந்திய கட்சியை சேர்ந்தவங்க கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்குன்னே கட்சி வச்சிருக்காங்க அப்படின்னு. இப்போ இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணலைன்னு நான் சொல்ல வரல, நான் சொல்றது எல்லா கட்சியிலும் இப்படி கட்ட பஞ்சாயத்து பண்ற ஆளுங்க இருக்காங்க. அப்ப நீங்க உங்க கட்சியில கட்ட பஞ்சாயத்து பண்ற அத்தனை பேரையும் களை எடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்றது, நமக்கு அதிகாரம் இருக்கு, எந்த கட்சியை சேர்ந்தவனையும் குறை சொல்றது. அது விடுதலை கட்சியை, விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், திமுக, AIADMK, இவங்க BJP, யாரா இருக்கட்டும், சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. ஆனா தன் வீட்டை சுத்தம் இல்லாம வச்சிருக்க இவங்க எப்படி அடுத்த வீட்டை பத்தி குறை சொல்ல முடியும்? அப்படிதான் செய்வாங்க.
அது வீட்டுல ஹால்ல யாராவது நண்பர்களோட பேசிட்டு இருக்கிற டோனு, அல்லது கட்சி அலுவலகத்துல அதிகாரப்பூர்வமற்று கூட்டங்களாக சந்திப்பு, அது அபிஷியல் கூட்டங்களாக இல்லாம சாதாரணமாக 4-5 தலைவர்கள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற டோனு, அந்த மாதிரி பேசுற விஷயங்கள் எல்லாத்தையும் இப்ப பொது வெளியில மக்கள் மத்தியில பேச தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப வேறு மாதிரியான உணர்வுகளை கொடுக்கிற விதமாக மாறிட்டு இருக்குது. அதுல ஒரு விதமாக டிசம்பர் 3 இயக்கத்தின் அதுல இருந்து இப்ப திமுக மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினுடைய செயலராக இருக்கக்கூடிய தீபக் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பேசும்போது செவித்திறன் குறைபாடு உடையவர்களை ஒரு சொல் சொல்லி முன்னாடி அழைச்சிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு சொல்லை அரசுக்கு சூட்டி பேசுறாரு. இது வந்து செவித்திறன் குறைபாடோடு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் இழிவுபடுத்தும் விதமாக இருக்குது அப்படின்னு அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு.
இந்த
அதாவது உதவி செய்யக்கூடிய டீம்னு ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அவங்களுக்கும் இந்த சென்சிட்டிவிட்டிங்கிறது இல்லாம இருக்குங்கிறது திரும்ப திரும்ப தெரியுது.
ஆமா, அது நிஜம்தான். முந்தி வந்து நான் மினிஸ்டர் வெல்ஃபேர்ல வேலை பார்த்தேன். எங்களுக்கு இந்த mentally ill, mentally retarded, drug addiction உள்ளவங்க, அடுத்து வந்து ஃபிசிக்கலி, முதல்ல அவங்களையெல்லாம் ஃபிசிக்கலி டிஃபெக்டிவ்னு சொல்லிட்டு இருந்ததை மாற்றி ஃபிசிக்கலி சேலஞ்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் மாற்றினாங்க.
மாத்தி
இதில் வந்து ஐ விஷன் அல்லது ஹியரிங் எபிலிட்டி அல்லது ஃபிசிக்கல் டிசபிலிட்டி இதெல்லாம் உள்ளவங்களை. அதுக்கப்புறம் வந்து ஆல்டர்னேட்டிவ்லி இது ஏபிள்டு அப்படின்னு, அது என்னென்ன டிசேபிள்டுங்கிறத விட ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள். ஏன்னா அது உண்மை கூடங்க. என்னை ஒருக்க நான் ஒருக்க அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி ஈக்குவல் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கமிஷன் ஒன்று இருக்குது அமெரிக்காவில். அவங்க வந்து எங்களை மினிஸ்ட்ரி ஆஃப் வெல்ஃபேர் வந்து கூப்பிட்டு விட்டுருந்தாங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு காமிக்கிறதுக்கு. அப்போ ஒரு பையன் வந்து மென்டலி அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் சேலஞ்சு அந்த பையன். அவனை அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஹீஸ் பாலா, ஹீஸ் பாலா. அந்த பையன் என்னை ஒத்து பார்த்துட்டு பாலா பாலா அப்படின்னு போனார். அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் 20 வருஷம் கழிச்சு வந்தால் இந்த பையன் உங்களை அடையாளம் கண்டுருவான். ஸோ அந்த கெப்பாசிட்டி இருக்குது.
கெப்பாசிட்டி.
இப்போ நம்ம இதைத்தான் ஊக்குவிக்கணும், வளர்க்கணும். அவங்களுக்கும் வந்து நமக்கும் வந்து ஒரு உலகம் இருக்குது, அது நல்ல உலகம் இருக்குன்னு நம்ப வைக்கணும். பெரிய இடத்துல உள்ளவங்களே இது மாதிரி வந்து ரொம்ப சின்ன சொற்களை சொன்னா அது எவ்வளவு தவறான ஒரு காரியம்.
நீங்க சொன்ன மாதிரி சென்சிட்டிவிட்டி இல்லை.
சென்சிட்டிவிட்டி இல்லை. அதாவது பட்ஜெட் தொடர்பான ஒரு உரையாடல்ல சன் டிவி சன் நியூஸ்ல குணசேகரனோட உரையாடும் போது நான் பட்ஜெட்ல மாற்றுத்திறனாளிகளுக்காக அரசு நிதி ஒதுக்கி இருக்குது, அதுல அது ஜெனரலா எல்லாருக்கும் சேர்த்து ஒதுக்கி இருக்காங்க 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால. இது குறிப்பாக சிந்தனை திறன் சவால்களை எதிர்கொள்ளக்கூடியவர்களுக்கு என்று தனியாக ஒதுக்கணும், ரெண்டையும் கிளப் பண்ணி ஜெனரல் இதுல வந்து பேசுவது ஒதுக்குவது சரியாக இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் இதை அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளும்னு நினைக்கிறேன்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்த வருஷ பட்ஜெட்ல அப்படி தனியாக பிரிச்சு ஒதுக்கிட்டாங்க. அது அதனாலதான்னு நான் சொல்லலை, பட் அது அரசு வந்து அதை பிரிச்சு ஒதுக்கிட்டாங்க. ஆனால் நான் அந்த நிகழ்ச்சியில பேசினதுக்கு அடுத்த நாள் எங்க வீட்டுல இருக்கிற ஒருவர் பேசினாரு. அவர் வந்து we are not mentally challenged, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து நீங்க பொதுவாக தப்பா பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வேற, எங்களுக்கு மூளையுடைய கட்டளைக்கும் எங்களுடைய உடல் செயல்பாட்டுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்குங்கிறத தவிர எங்க கிட்ட ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆமா
அப்படி இருக்கும்போது நீங்க எங்களுக்கு சிந்தனை திறன்ல சவால் இருக்குன்னு சொல்றதே தப்பு
ஆமா, அது தப்பு. ஹாக்கிங்கா அவர் பேரு.
தப்பு.
விண்வெளியை பத்தியெல்லாம் எத்தனை முழுக்க முழுக்க உடல் குறைபாடோடு வாழ்ந்தவர். ஆனா அவருடைய சிந்தனை தெளிவு எப்படி இருந்தது?
ஆமா, வாழ்ந்தவர் எப்படி இருந்தது? அதனால சிந்தனையோடு அதை தொடர்புபடுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து தெரியல, அல்லது அந்த சென்சிட்டிவிட்டி இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது.
சென்சிட்டிவிட்டி இல்லை.
அதுக்கப்புறம் சார், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியாக ஒரு கமெண்ட், வின்சென்ட்ங்கிற நண்பர் வந்து கமெண்ட், நேற்று நீங்க பேசும்போது மார்க்சிய ஆட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட இயக்க ஆட்சியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நடக்கும், திராவிட ஆட்சியாக இருந்தாலும் சரி, இந்த டெவலப்மெண்ட்லாம் நடக்கும்னு ஒரு பொதுவான விஷயத்துக்கு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு அவர் வந்து மார்க்சிய ஆட்சியா, பெயர்ல தான் மார்க்சியம் இருக்கு, மற்றபடி India ல நடக்கிறது எல்லாமே முதலாளித்துவ ஜனநாயக ஆட்சி தானே அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
நான் பதில் சொல்லிடுறேன். அங்கு நடப்பது முற்ற முழுக்க மார்க்சிய ஆட்சியும் இல்லை, இங்கு நடப்பது முற்ற முழுக்க திராவிட ஆட்சியும் இல்லை.
ஆட்சியும் முடியாது.
முடியாது, முடியாது. ஏன்னா ஜோதிபாசு சொன்னார் ஒரு தடவை வந்து, நாங்கள் இந்த இளைய தலைமுறையில் சேர்ந்தவங்களாம் என்ன வேணாலும் கேள்வி கேட்போம். டீ கொடுத்தாருன்னா என்ன சார் டீ குவாலிட்டி இவ்வளோ மோசமாக இருக்குது, நல்ல டீ கொடுக்கக்கூடாதுன்னு கேட்போம். அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே, நாங்கள்லாம் கம்யூனிஸ்ட், எங்கிட்ட எல்லாம் பணம் கிடையாது விடுங்கப்பா அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் சொல்லுவார். அப்போ ஒரு தடவை அவர்கிட்ட வந்து சொன்னேன், ஐயா நீங்கள் வந்து செய்கிற சில செயல்கள் வந்து நீங்க சொல்ற மார்க்சிய தத்துவத்திலிருந்து விலகி இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னது. Yes, it's true, we are bound by Indian constitution. நாங்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் ஒரு தேர்தல் இருக்கோம், ஜெயிச்சு வந்திருக்கோம். We are not pure Marxist as a ruling party, we are social democrats. This a fact.
இதை விட வெளிப்படையா ஒரு தலைவரால சொல்ல முடியாது என்ன அப்படின்னு சொன்னார். அதான் உண்மை. அதனால இவங்க இன்னும் இன்னைக்கு முற்ற முழுக்க எங்களுடைய கொள்கையை அமல்படுத்துறோம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏனென்றால் இவர்களை தேர்ந்தெடுத்த மக்கள் இவர்கள் திராவிட கட்சி என்பதற்காகவோ மார்க்சிய கட்சி என்பதற்காகவோ மட்டும் தேர்ந்தெடுக்கவில்லை.
கேட்கவில்லை.
இவர்கள் மற்றவர்களை விட நல்லாட்சி புரிவார்கள் என்ற நம்பிக்கையில் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அவர்களுடைய மற்ற நம்பிக்கைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது இவர்களுடைய கடமை. அதை செய்யறாங்க. அப்படி செய்யும் பொழுது திராவிடத்திலிருந்தோ மார்க்சியத்திலிருந்தோ கொஞ்சம் நீர்த்து போறாங்க. இதுதான் உண்மை.
அதுல
ஆனால் மற்றவர்களை விட அவர்கள் மிக மிக அதிகமாக மார்க்சியத்தை பின்பற்றுகிறார்கள். மற்றவர்களை விட இவர்கள் மிக அதிகமாக திராவிட கொள்கையை பின்பற்றுகிறார்கள். அவ்வளவுதான்.
இந்த 100% பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் அப்படிங்கிற ஒரு உணர்வுல இருந்து நண்பர்கள் வந்து அந்த மாதிரி கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள்னு புரிந்து கொள்றேன்.
I think
but உங்ககிட்ட அதிகாரிகள்கிட்ட சொன்ன அந்த கருத்தை வந்து ஜோதி பாசுவாலேயே பப்ளிக்ல கட்சி மேடைகள்ல சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் நீங்க சொல்லும் போது எனக்கு வருது.
கண்டிப்பா.
அது கொஞ்சம் கஷ்டம் தானே சார்?
ஆனா கட்சி மேடையில் சொல்ல ஒரு பத்திரிகையாளர்கிட்ட சொல்லியிருக்காரு.
பத்திரிகையாளர்கிட்ட சொல்லியிருக்காரு. அது
Jyoti Basu was very bold man. இன்னொன்னு என்னன்னாங்க, nobody doubted his credentials. அதுதான் அவருக்கு இருந்த மிகப்பெரிய பலம். ஏழை பங்காளருங்கிறதுல எம்ஜிஆர் யார் சந்தேகிக்க முடியும்? யார் சந்தேகிக்க முடியாது. அவர் என்ன காரியம் பண்ணார் அதுக்காங்கிற பத்தி விமர்சிக்கலாம். ஆனா ஏழை பங்காளருங்கிறத பத்தி சந்தேகிக்க முடியும்? அதே மாதிரி இவர் வந்து he stands for the poor, he stands for the demolition of the existing class order அப்படிங்கிறதுல வந்து யாருக்குமே சந்தேகம் இருந்தது கிடையாது. அதனால அவர் சொல்ல முடிஞ்சது, நாங்க முற்று முழுக்க கம்யூனிஸ்ட் இருக்க முடியலை, ஏன்னா இந்த அரசியல் சட்டத்துல வந்து நாங்க பிரமாணம் பண்ணி நாங்க பதவிக்கு வந்திருக்கோம்.
அரசாங்க சட்டத்தின் மீது உறுதி எடுத்துட்டு வந்திருக்கிறோம், அதனால எங்களுக்கு அதை நாங்க அதை மதிச்சுதான் நடக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் அதர் சைட்ல இருக்கக்கூடியவங்க யாரும் சொல்ற மாதிரியே தெரியலையே.
நடிகர் திலகம் பாணி சொல்றதுன்னா தெரியலையே தெரியலையே.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
ஓகே,
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.